வடகொரியாவில் வெள்ளத்தால் 5000த்திற்கும் மேற்பட்டோர் மரணம். உரிய நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளுக்கு தூக்கு தண்டனை. வடகொரியாவில் வெள்ளம், நிலச்சரிவு பாதிப்புகளை தடுக்க தவறிய 30 அதிகாரிகளுக்கு அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் தூக்கு தண்டனை வழங்க உத்தரவிட்டுள்ளார். வடகொரியாவில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தில் சிக்கி 5000த்திற்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் இந்த வெள்ளத்தில் வடகொரியாவின் ஸ்னூய்ஜோ நகரத்திலும் சீனாவின் எல்லைக்கு அருகிலுள்ள பியாங்யான் மாநிலத்தின் உய்ஜோ பகுதியிலும் 5000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கிவிட்டன. இதனையடுத்து கிம் ஜாங் உன் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளுக்கு ரப்பர் படகில் அதிபர் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். ஏறக்குறைய 7400 ஏக்கர் பரப்பிலான விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதை கண்டதும் சாலைகள், குடியிருப்பு இடங்கள், கட்டடங்கள் ஆகியவற்றை கண்டும் வேதனை அடைந்தார். வடகொரியா சாங்காங் மாநிலத்தில் பெய்த கனமழை, நிலச்சரிவு காரணமாக நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர் மற்றும் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். இந்த கோர நிகழ்விற்கு எச்சரிக்கை விடப்பட்டும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகள் எடுக்காததுதான் காரணம் என்று எண்ணிய வடகொரியா அரசு 20 முதல் 30 அதிகாரிகளுக்கு சிறை தண்டனையும் மரண தண்டனையும் விதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் கூறுகின்றன.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.